அப்ளைன்சஸ் ஐட்டம்லாம் எல்லாமே பிராண்டட் தான் வரும் எதுவுமே பிராண்ட் இல்லாததெல்லாம் வரவே வராது அதே போல் எல்லாத்துக்குமே வாரண்ட்டி இருக்குது நீங்கள் வெளியூருக்கு எடுத்துகிட்டு போனாலும் உங்களுக்கு அங்கே டோர் ஸ்டெப் சர்வீஸ்லாம் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துடலாம் ஒரு கம்மி பட்ஜெட்டில் கொடுக்குறோன்றதுக்காக சாதாரணமான காட்டெலாம் கொடுக்கல ரொம்ப ரிச்சாக இருக்கும் அதே போல் பாத்திரங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா பாத்திரமும் வந்துடும் அண்டா வாலி தேக்ஸா ஸோ இந்த மாதிரி பித்தளையிலையும் எல்லாமே வந்துடும் சில்வர்லேயும் வந்துடும் பூஜை ஜாமானமும் எல்லாமே வந்துடும் குடும்பத்துக்கு தேவையான அனைத்து பொருளுமே இதில் வந்துடும் ஆட் ஆகிடும் ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா உங்களை லைஃப் வந்து பார்த்தீங்கன்னா ட்வெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் கன்ஃபார்மாக வந்துடும் ஸோ இதெல்லாம் நீங்கள் வந்து எந்த விதமான வாரண்டி பயப்படுமே பயப்பட தேவையில்லை பேர் ராஜ்பிரீத் நான் ஃப்ளெக்ஸி ஹோம்ஸோட ஓனர் நம்ம ஃப்ளெக்ஸி ஹோம்ஸ் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வலசரவாக்கத்தில் இருக்குது ஸோ சரவண பவன் ஹோட்டல் ஆப்போசிட்டில் வர ரோட்டில் நம்ம ஆஃபீஸ் அமைஞ்சிருக்கு ஸோ எத்தனை வருஷமாக சார் இருக்கீங்க நம்ம இந்த ஃபீல்டில் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு வருஷமாக இருக்கும் சார் ஓகே இப்போ இந்த காம்போ ஆஃபர்லாம் கிட்டத்தட்ட அஞ்சு வருஷமாக நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம் ஸோ இது ரொம்ப நல்ல சக்ஸஸ்ஃபுவாக போயிட்டு இருக்கிறதுனால மேற்கொண்டு கஸ்டமர்ஸோட ரெக்குயர்மெண்ட்டுக்கு நம்ம வந்து நிறைய காம்போஸ் ஆட் பண்ணியிருக்கோம் ஓகே ஸோ உங்கள்கிட்ட என்ன சார் ஸ்பெஷல் உங்கள் ஷாப்பில் எங்கள் ஷாப்பில் ஸ்பெஷல் என்னன்னா நாங்கள் ஓன் மேனுஃபேக்சரிங் எல்லாமே அதாவது ஃபர்னிச்சர் ஐட்டம்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா எங்களோட ஓன் மேனுஃபேக்சரிங் தான் ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா காஸ்ட் வைஸ் எங்களால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹோல்சேலுக்கு எப்படி கொடுக்குறோமோ அந்த மாதிரி உங்களுக்கு வந்து கஸ்டமருக்கே நாங்கள் கொடுத்துட்ருக்கோம் ஓகே சார் ஸோ இப்போ என்னென்ன காம்போ இருக்குன்னு பார்க்கலாமா

காயர் ஃபோம் ஃபைவ் இன்ச் மேட்ரஸ் நல்ல திக்காக இருக்கும் நல்ல குவாலிட்டியாக இருக்கும் அதாவது சாதாரணமாக கொடுக்கறது கிடையாது நல்ல குவாலிட்டியாக இருக்கும் ஸோ அதுக்கு ரெண்டு பில்லோவும் வந்துடும் ஸோ அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒரு உட்டன் பீரோ ஸோ இந்த உட்டன் பீரோக்கு மேட்சிங்காகவே நம்ம வந்து ட்ரெஸ்ஸிங் டேபிள் எடுத்துக்கலாம் ஸோ அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா அப்ளைன்சஸ் ஐட்டம் அப்ளைன்சஸ் ஐட்டம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பட்டர்ஃப்ளை கிரைண்டரு பட்டர்ஃப்ளை மிக்சி சௌபாக்கிய குக்கரு பால் குக்கரு கிராம்டன் அயன் பாக்ஸு பிரீத்தி தவா அது இல்லாம பாத்தீங்கன்னா நம்ம வந்து பூஜை ஸ்டாண்டு அது இல்லாம ரெண்டு பிளாஸ்டிக் சேர் சோ வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிராண்டட் ஐட்டம் ஐட்டம் அதாவது அப்ளைன்சஸ் ஐட்டம்லாம் எல்லாமே பிராண்டட் தான் வரும் எதுவுமே பிராண்ட் இல்லாத எல்லாம் வரவே வராது அதே போல எல்லாத்துக்குமே வாரண்டி இருக்கு நீங்க வெளியூருக்கு எடுத்துட்டு போனாலும் உங்களுக்கு அங்கே டோர் ஸ்டெப் சர்வீஸ்லாம் எல்லாம் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துடலாம் ஓகே சார் சூப்பர் சார் உங்களுக்கு இஎம்ஐ ஃபெசிலிட்டி இருக்கு சார் இஎம்ஐ ஃபெசிலிட்டி இருக்கு நம்ம பஜாஜ்ல டைப் இருக்கும் ஐடிஎஃப்சில டைப் இருக்கும் ஹெச்டிபில டைப் இருக்கும் ஸோ கஸ்டமர்ஸ் வந்து அவங்களோட ப்ரூஃப் எல்லாம் கொடுத்துட்டாங்கன்னா நம்ம இங்கேயே எல்லாமே செக் பண்ணி அவங்களுக்கு எல்லாமே வந்து ஒரு ரூபாய் கட்டி எடுத்துகிட்டு போகிற ஸ்கீம்ஸ்லேருந்து எல்லாமே இருக்குது ஸோ அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த காம்போவுக்கு நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக டெலிவரி செஞ்சு தரோம் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா காம்போ வந்து செவன்டி ஃபோர் நைன் நைன்ட்டி வேல்யூ வரும் ஸோ இந்த காம்போவில் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளைன்சஸ் ஐட்டம் ஃபர்னிச்சர் ஐட்டம் அப்புறம் சில்வர் பாத்திர ஐட்டங்கள் எல்லாமே வந்துடும் ஸோ இதில் வந்து ஒரு குவீன் சைஸு உடன் காட்டு ஃபுல் உட்ல வந்துடும் அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரிங் பெட் எயிட் இன்ச்சு ஸ்ப்ரிங் பெட் நல்லா சஸ்பென்ஷனோட இருக்கிற குவாலிட்டியான ஸ்ப்ரிங் பெட் வந்துடும் அதுக்கப்புறம் வந்து ஸ்டீல் பீரோ ஸ்டீல் பீரோ வேணாலும் எடுத்துக்கலாம் இல்லை உட்டன் பீரோ வேணாலும் எடுத்துக்கலாம் இல்லை இல்லை உங்களுக்கு அது வேண்டானாலும் அதுக்கேற்ற மாதிரி நம்ம என்ன ஆல்ட்ரேஷன்ஸோ நம்ம பண்ணி கொடுத்துக்கலாம் ஸோ அதுக்கேற்ற மாதிரி வந்து அதே கலரில் மேட்சிங்காக ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் பண்ணி கொடுத்துடலாம் ஸோ பா இது வந்து பார்த்திங்கன்னா பாத்திர ஐட்டம்ஸ் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்துடும் ஸோ பாத்திரத்தில் எதுவுமே இரு இல்லைன்ற மாதிரி இருக்காது ஒரு குடும்பத்துக்கு தேவையான அனைத்து பொருளுமே இதில் வந்துடும் ஆட் ஆயிடும் ஸோ பித்தில் பார்த்திங்கன்னா அண்டா வாலி தேக்ஸா சுகர் ஐட்டம்ஸ்லேயும் பார்த்திங்கன்னா அண்டா வந்துடும் உங்களுக்கு வந்து கூட தவளை தேக்ஸா அப்புறம் கடாய் கேரியரு வாட்டர் ஜக்கு பூஜை சாமானங்கள் எல்லாமே வந்துடும் குத்து இருந்து உங்களுக்கு கற்பூர ஆர்த்தி மணி குங்குமச்சி மிழு வத்தி ஸ்டாண்டு எல்லாமே வந்துடும் ஸோ இதில் வந்து இல்லாத ஐட்டமே இருக்காது ஸ்பூன் சின்ன ஐட்டத்துலேருந்து பெரிய சைஸ் வந்து அண்டா வரைக்கும் எல்லாமே வந்துடும் ஸோ அது இல்லாமல் நம்ம அப்ளைன்சஸ் ஐட்டம் பார்த்தீங்கன்னா கிரைண்டர் பட்டர்ஃப்ளை கிரைண்டர் வந்துடும் பட்டர்ஃப்ளை மிக்ஸி அது இல்லாமல் பட்டர்ஃப்ளை கிளாஸ் டாப் கேஸ் ஸ்டவ் வந்துடும் குக்கர் வந்து பார்த்திங்கன்னா சௌபாக்கியா குக்கர் வந்துடும் பிரீத்தி தவா வந்துடும் பால் குக்கர் வந்து கிராம்ப்டர் அயன் பாக்ஸ் வந்துடும் ஸோ எல்லாம் இவ்வளோ ஐட்டமும் சேர்ந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு செவன்ட்டி ஃபோர் நைன் நைன்ட்டி வந்துடும் ஸோ எல்லாமே வந்து பிராண்டட் ஐட்டம் தான் கொடுக்கலாம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரியும் பண்ணி கொடுத்துட்றோம்

ஃபுல் டிசைனோடு இருக்கக்கூடிய ஒரு ஃபுல் உட்காட் வந்துடும் அதுக்கப்புறம் ஒரு எயிட்டின் ஸ்ப்ரிங் மேட்ரஸ் நல்ல குவாலிட்டியான ஸ்ப்ரிங் மேட்ரஸ்ஸு உங்களுக்கு நல்ல சஸ்பென்ஷன் இருக்கும் ஸோ அது இல்லாமல் ரெண்டு பில்லோ வந்துடும் ஸோ அதே போல் இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டீல் பீரோ ஸ்டீல் பீரோ வேணான்னா நம்ம உட்டன் பீரோவும் எடுத்துக்கலாம் ஒரு ஸ்டோரேஜ் ட்ரெஸ்ஸிங் டேபிள் அதுக்கு மேட்சிங்காகவே நம்ம கொடுத்துக்கலாம் ஸோ ஸ்டீல் பீரோ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நார்மலான ஸ்டீல் பீரோ கிடையாது ஸோ எல்லாமே இதில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ட்ரா வந்துடும் ஒரு லாக்கர் வந்துடும் ஒரு டாக்குமெண்ட் ஸ்டோரேஜ் ஒன்று வந்துடும் கீழேயும் வந்து பார்த்திங்கன்னா சீக்ரெட் வந்துடும் ஸோ இந்த மாதிரி எல்லா இதுமே இதில் வந்துடும் ஸோ எதுவுமே குவாலிட்டி கம்மியான பொருள் நம்ம கொடுக்கறது கிடையாது ஸோ கஸ்டமருக்கு போகிறது அவங்க மூலியமாக ஒரு பத்து கஸ்டமர் நமக்கு வரணுன்ற எண்ணத்தில் தான் நம்ம இதை இருக்கோம் ஸோ அதுக்கே அதே போல் பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ சீட்டர் வுட்டன் சோஃபா வந்துடும் ஸோ வுட்டன் சோஃபாவோட அதுக்கு குஷனும் வந்துடும் குஷன் உங்களுக்கு என்ன மேட்சிங் கலர் வேணுமோ நம்ம அதை பண்ணி கொடுத்துட்லாம் ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்கள் லைஃப் வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் கன்ஃபார்மாக வந்துடும் ஸோ இதெல்லாம் நீங்கள் வந்து எந்த விதமான வாரண்ட்டி பயப்படுமே பயப்பட தேவையில்லை ஸோ அதே போல் அப்ளைன்சஸ் ஐட்டம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு கிரைண்ட்ரு வந்துடும் மிக்சி குக்கரு கிராம்ட அயன் பாக்ஸு பால் குக்கரு பிரீத்தி தவா இதில் ரெண்டு பிளாஸ்டிக் சேரும் சேர்ந்து வந்துடும் அதே போல் பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜ் வந்து ஓல்டாஸ் ஃப்ரிட்ஜு வந்துடும் சிங்கிள் டோர் ஃப்ரிட்ஜு ஸோ ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் கேஜி வாஷிங் மிஷின் வந்துடும் ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா டென் இயர்ஸ் வாரண்ட்டி வரக்கூடிய பொருள் தான் அதே போல் பார்த்தீங்கன்னா ஸ்மார்ட் தேர்ட்டி டூ இன்ச்சு ஸ்மார்ட் ஆண்ட்ராய்ட் டிவி வந்துடும் ஸோ எந்த பொருளுமே வாரண்டி இல்லாத பொருள்ல மட்டும் கிடையாது எல்லா பொருளுக்குமே வாரண்டி உண்டு டோர் ஸ்டெப் சர்வீஸ் உண்டு இப்போ ஒரு ஒரு ஐட்டத்தை நீங்கள் எடுக்கிறீங்க ஏதாவது ஒரு கம்ப்ளைண்ட்னா நீங்கள் ஒரு கால் பண்ணிங்கன்னா கஸ்டமர் கேர்ல கால் புக் பண்ணிட்டோன்னா நேராக வீட்டுக்கே வந்துருவாங்க அதே போல பாத்திரங்கள் பாத்தீங்கன்னா எல்லா பாத்திரமும் வந்துடும் அண்டா வாலி தேக்ஸா ஸோ இந்த மாதிரி பித்தளையிலும் எல்லாமே வந்துடும் சில்வர்லேயும் வந்துடும் பூஜை ஜாமானமும் எல்லாமே வந்துடும் இந்த மாதிரி இருக்காது எல்லா ஐட்டமும் இதில் வந்துடும் கிட்டத்தட்ட ஒரு குடும்பத்துக்கு தேவையான அனைத்து ஐட்டமும் இதில் இருக்கும் அதே போல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாத்திரங்கள்ல ஏதாவது ஒரு சின்ன கம்ப்ளைண்ட் இருக்குது ஒரு வெடிப்பு வந்துருச்சுன்னா நீங்கள் வெளியூருக்கு எடுத்துகிட்டு போயிடும் இது எப்படி மாத்தினா ஒரு கொரியர் அனுப்புங்க அதை எடுத்து அப்படியே உங்களுக்கு புதுப்பொருள் மாற்றி நாங்கள் கொரியர் அனுப்பிடுவோம் ஸோ எல்லாமே உங்களுக்கு வந்து வெளியூருக்கு அனுப்புறோன்ற பயமே இருக்க தேவையில்ல எங்கே போனாலும் சரி நம்ம சர்வீஸ் தான் இங்கே வந்து நிற்கும் ஸோ அதனால அந்த பயம் எந்த கஸ்டமருக்குமே இருக்க தேவையில்ல நீங்க தைரியமாக வந்து நம்மக்கிட்ட பர்ச்சேஸ் பண்ணலாம் ஸோ அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இதுக்கும் தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரி நம்ம பண்ணித்தரோம் ஸோ அதனால் உங்களுக்கு இன்னும் ஒரு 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 ஃபோன் கால் பண்ணி நீங்கள் பேசி என்ன விவரம்ன்றதை கேட்டிங்கன்னா வாட்ஸ்அப்லேயே கூட டீட்டெயில்ஸ் அனுப்பிடுவோம் உங்களுக்கு ஓகேனா ஒரு அட்வான்ஸ் பே பண்ணிட்டீங்கன்னா போதும் எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு உங்களுக்கு கால் பண்ணுவோம் நீங்கள் நேரில் வந்து பார்த்துட்டு எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம் ஸோ இந்த மாதிரி எல்லாம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக பண்ணி கொடுப்போம் எதுவுமே உங்களுக்கு வந்து கஷ்டமாக ஐயோ இங்கேருந்து நம்ம வெளியூர்லேருந்து வந்து போய் பார்த்து எடுக்கணுமேன்ற அந்த கவலையே தேவை ஓகே சார் ஸோ இந்த உடன் ஐட்டம்ஸ்க்கும் வாரண்ட்டி எல்லாமே உண்டு சார் எல்லாத்துக்குமே வாரண்ட்டி உண்டு சார் எதுக்குமே வாரண்டி இல்லாததே கிடையாது இந்த டிசைன் கிடையாது நம்மகிட்ட வேற டிசைன்ஸும் இருக்கு மாத்திக்கலாம் எல்லாமே மாத்திக்கலாம் இப்போ இந்த பீரோ வேண்டாம் எனக்கு வேற கலர் வேணும் இல்ல வேற சைஸ் வேணும் வேற மாடல் உங்கள்ட்ட நம்மகிட்ட இருக்கிற ஏதாவது பீரோல புடிச்சிருந்தோம்னா அதுக்குண்டான எக்ஸ்ட்ரா காசு என்னவோ அதை கொடுத்தீங்கன்னா போதும் நம்ம அதுக்கு வந்து சேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம் ஓகே

அதாவது இதில் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி சொல்கிறது உங்களுக்கு கஸ்டமர் ஒரு கடைக்கு போயிட்டு இதை வாங்கும்போது ரெண்டே கால் லட்ச ரூபா பொருள் நீங்கள் வந்து இதை வந்து ஃபீல் பண்ணணும் இங்கே வந்தீங்க நேரில் வந்தால் தான் இதை ஃபீல் பண்ண முடியும் முதல்ல இதோட காஸ்டிங் எல்லாம் நீங்கள் பார்க்கணும் பொருள் தரத்தெல்லாம் பார்க்கணும்னா நேரில் வாங்க வந்தீங்கன்னா இதுக்கு உண்டான கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எடுப்பீங்க ஓகே சார் இந்த காம்போல வந்து வெசல்ஸ் வராது இதுல வந்து வெசல்ஸ் வராது ஸோ இது ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபர்னிச்சர் அப்ளைன்சஸ் ஸ்மால் அப்ளைன்சஸ் இது மூணு மட்டும் தான் வரும்

மீதி எப்படி நம்ம ஸ்கீம்ஸ் எத்தனை மாசம் பிரிச்சு கொடுக்கலாம் எல்லாமே நம்ம இங்கே சொல்லிடலாம் ஓகே வரைக்கும் எனக்கு வந்து அப்ளைன்சஸ் பர்னிச்சர் இதெல்லாம் எதுவுமே வேணாம் எனக்கு வந்து வெசல்ஸ் மட்டும் போதும் பாத்திரங்கள் மட்டும் போதும் அப்படின்னா அதுக்கு ஏதாவது காம்பு வச்சிருக்கீங்க ஆமா சார் நம்ம கிட்ட வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு காம்போ இருக்கு சார் ஒன்னு வந்து பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி நைன் நைன் நைன்டி அதாவது முப்பதனாயிரம் ரூபாய் வரும் ஓகே ஸோ அதுல வந்து பாத்தீங்கன்னா நூத்தி இருபத்தோரு பொருள் வரும் ஓ அவ்வளோ பொருளா ஆமா

அதாவது உங்களுக்கு ஒரு செட் எடுக்கிறீங்க இப்ப பர்னிச்சர் காம்போ எல்லாம் எடுக்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட தனியா பாத்திரமா எடுத்துக்கிறது ஏன்னா நம்ம பர்னிச்சர் காம்போல வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே வந்து ரொம்ப அதாவது இங்க ரேட்டு கம்மியா இருக்கு நீங்களே வந்து சில்வரும் வச்சிருந்தீங்கன்னா எங்களுக்கு வந்து ரொம்ப ஈஸியா இருந்திருக்கும் சொல்லி அவங்களோட தான் நம்ம வந்து சில்வர் இங்க ஆட் பண்ணியிருக்கோம் ஓகே சார் சரி எல்லாமே பொருள் எல்லாமே குவாலிட்டியா இருக்கும் எல்லாம் ரொம்ப குவாலிட்டியா இருக்கும் அதான் சொல்றேன் ஒரு சின்ன கம்ப்ளைண்ட்னா கூட நீங்க வரணும்னு அவசியம் கிடையாது ஒரு கொரியர்ல ஒரு ஜஸ்ட்டு ஒரு ஐட்டத்தை அனுப்பிட்டிங்கன்னா அதை அப்படியே நாங்கள் சேஞ்ச் அவர் பண்ணி அவர் திருப்பி அனுப்பிவிடுவோம் ஓகே சார் எஸ் இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீட்டுக்கு தேவையான ஒரு சின்ன பொருள் கூட விடாமல் அந்த ஹேங்கர் கூட முதற்கொண்டு எல்லாமே வச்சுருக்காங்க ஸோ இதில் உங்களுக்கு சின்ன சின்ன கிளிப் கூட எல்லாமே வச்சுருக்காங்க ஒரு பொருள் கூட மிஸ் ஆகாதுன்னு நினைக்கிறேன் நீங்கள் வந்து டேரக்டாக வந்தீங்கன்னா நீங்கள் பார்த்து செக் பண்ணி எடுத்துகிட்டு போயிடலாம்